ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாப்பிக்கிலேருந்து இருபத்தைந்து கேள்வியை பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழியை நம்ம தொடர்ந்து வீடியோவாக பார்த்துட்டு வர்றோம். ஆல்ரெடி இருபத்தஞ்சு கேள்வியை வச்சு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க்கு ஃபஸ்ட் கமெண்ட்டில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற டாப்பிக்கில் ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, அதையும் பார்த்துருங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்கிறீங்கன்னா ஓரெழுத்து ஒரு மொழியை கொஞ்சம் டீப்பாக படிக்கிற மாதிரி இருக்கும். கேள்வியை எங்கிருந்து கேட்குறாங்கன்னா கவர்மெண்டே மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து தான் கேள்வியை கேட்குறாங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்பொழுது ஓரெழுத்து ஒரு மொழி கவர்மெண்ட் மெட்டீரியல் அப்படின்னு போட்டிங்கனாவே ஃபஸ்ட்டு லிங்க்கு அவங்கள தான் இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அங்கிருந்து தான் கேள்வியை எடுத்து பார்த்துட்ருக்கோம். சரி, ஓகே, இன்றைய கேள்விகளை பார்க்கலாமா? எல்லாரும் தயாரா? இன்றைக்கும் இருபத்தைந்து கேள்வி இருக்குது. இந்த கேள்வியை அட்டன் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி, ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சதுரத்தை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? சதுரம் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதற்கான பதில் கை என்பது கரெக்டு. கை அப்படின்னா சதுரத்தை குறிக்கும். கை அப்படின்னா சதுரத்தை குறிக்கும். அடுத்து இரண்டாவது கேள்வியை பாருங்க. குயவன் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? குயவன் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? இதற்கான பதில் நெடில் கோங்க. நெடில் கோன்னா குயவன் அர்த்தம். நெடில் கோன்னா குயவன். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. கலைமகள் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? கலைமகளை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. இதற்கான பதில் நெடில் சி என்றால் கலைமகளை குறிக்கும். நெடில் சி அப்படின்னா கலைமகள் அர்த்தம். அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்க. மாடு என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? மாடு என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? இதற்கான பதில் நெடில் தே. தே அப்படின்னா மாட்டை குறிக்கும். தே அப்படின்னா மாட்டை குறிக்கும். அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்க. குறில் நா என்ற சொல்லின் பொருளில் பொருந்தாதது எது? குறில் நா அப்படிங்கிற சொல்லுக்கான பொருளில் பொருந்தாதது. இதற்கான பதில் சிறப்பு அப்படிங்கிற அர்த்தம் வரும், மிகுதி என்கிற அர்த்தம் வரும், இன்பம் வரும், நாவாய் என்ற அர்த்தம் வராது. அப்போ நல்லா கவனிங்க. குறில் நான்னா என்னென்ன அர்த்தம் வருதுங்க? சிறப்பு, மிகுதி, இன்பம் அப்படிங்கிற அர்த்தம் வருது. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. அசோக மரம் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? அசோக மரத்தை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி.
இதற்கான பதில் குறில் மா. குறில் மான்னா அசோக மரத்தை குறிக்கும். குறில் மான்னா அசோக மரம். அகலம் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? அகலம் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி நெடில் யாங்க. யா அப்படின்னா அகலத்தை குறிக்கும். யானா அகலம். அடுத்து எட்டாவது கேள்வியை பாருங்க. வியாழன் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? வியாழன் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி நெடில் தா. தானா வியாழனை குறிக்கும். தா அப்படின்னா வியாழன். அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. குகை என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? குகை என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. இதற்கான பதில் நெடில் ஈ அப்படின்னா குகையை குறிக்கும். நெடில் ஈனா குகையை குறிக்கும். அடுத்து பத்தாவது கேள்வியை பாருங்க. திங்கள், சந்திரன் ஆகிய சொற்களை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? திங்கள், சந்திரன் ஆகியவற்றை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? இதற்கான பதில் நெடில் ஊ. ஊ அப்படின்னா திங்களையும் குறிக்கும், சந்திரனையும் குறிக்கும். ஊ அப்படின்னா திங்கள், சந்திரன். அடுத்து பதினொன்றாவது கேள்வியை பாருங்க. யமன் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? யமன் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி குறில் மா. குறில் மானா யமனை குறிக்கும். மா என்றால் யமனை குறிக்கும். அடுத்து பன்னெண்டாவது கேள்வியை பாருங்க. கொக்கு என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? கொக்கு என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி ஈ. ஈ அப்படின்னா கொக்கை குறிக்கும். ஈ அப்படின்னா கொக்கு. அடுத்து பதிமூன்றாவது கேள்வியை பாருங்க. மயில் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? மயில் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி குறில் காங்க. குறில் கான்னா மயிலை குறிக்கும். கா அப்படின்னா மயில். அடுத்து பதினாலாவது கேள்வி, தேவலோகம் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? தேவலோகம் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி நெடில் கோ. கோ அப்படின்னா தேவலோகத்தையும் குறிக்கும். அடுத்து பதினைந்தாவது கேள்வியை பாருங்க. எருது என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? எருது என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்னங்க? விடை சே என்பது கரெக்டு. நெடில் சே அப்படின்னா எருதை குறிக்கும். சே அப்படின்னா எருது. அடுத்து பதினாறாவது கேள்வியை பாருங்க. குபேரன், நான்முகன் ஆகிய சொற்களை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது?
குபேரன், நான்முகன் இதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? இதற்கான பதில் குறில் தா. தா அப்படின்னா குபேரனையும் குறிக்கும், நான் முகனையும் குறிக்கும். அடுத்து பதினேழாவது கேள்வியை பாருங்க. நீர் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? நீர் என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி மைங்க. மை அப்படின்னா நீரை குறிக்கும். மை என்றால் நீரை குறிக்கும். அடுத்து பதினெட்டாவது கேள்வியை பாருங்க. அழகு என்பதை ஓரெழுத்து ஒரு மொழி எது? இதற்கான பதில் நெடில் பே. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வியை பாருங்க. புள்ளிரகு, இறகு ஆகியவற்றை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? புள்ளிரகு, இறகு இந்த ரெண்டையுமே குறிக்கும். அதாவது இறகு, இறகை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி தூ. நெடில் தூ. தூனா புள்ளிறகு அல்லது இறகை குறிக்கும். அடுத்து இருபதாவது கேள்வியை பாருங்க. பூமி என்பதை குறிக்காத ஓரெழுத்து ஒரு மொழி எது? பூமி என்பதை குறிக்காத ஓரெழுத்து ஒரு மொழி. இதற்கான பதில் பூ அப்படின்னா பூமியை குறிக்கும், கூ என்றாலும் பூமியை குறிக்கும், கோ அப்படின்னாலும் பூமியை குறிக்கும். நல்லா கவனிங்க. நெடில் கோனாலும் பூமியை குறிக்கும், சா அப்படின்னா பூமியை குறிக்காது. அப்போ பூமிக்கு வேற என்னென்ன ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு பாருங்க. பூ அப்படிங்கிறது வரும், கூ அப்படிங்கிறதும் வரும், கோ அப்படிங்கிறதும் வரும். அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வியை பாருங்க. அரசன் என்பதை குறிக்காத ஓரெழுத்து ஒரு மொழி எது? அரசன் என்பதை குறிக்காத ஓரெழுத்து ஒரு மொழி. இதற்கான பதில் ஐ அப்படின்னாலும் அரசனை குறிக்கும், குறில் கா என்றாலும் அரசனை குறிக்கும், கோ அப்படின்னாலும் அரசனை குறிக்கும், சூ என்பது அரசனை குறிக்காது. அப்போ அரசனை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் என்னென்னங்க? ஐ அப்படின்னாலும் அரசனை குறிக்கும், கா அப்படின்னாலும் அரசனை குறிக்கும், கோ அப்படின்னாலும் அரசனை குறிக்கும். அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி. திருமகள், நாமகள், பார்வதி ஆகியவற்றை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? திருமகள், நாமகள், பார்வதி இந்த மூணு பேரையும் குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி நெடில் ஈ. ஈ அப்படின்னா திருமகளையும் குறிக்கும், நாமகளையும் குறிக்கும், பார்வதியையும் குறிக்கும். அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வியை பாருங்க. வறுமை என்பதை குறிக்காத ஓரெழுத்து ஒரு மொழி எது? வறுமைக்கு வராத ஓரெழுத்து ஒரு மொழி. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ வரப்போகுது. அதை எல்லாத்தையுமே நம்ம ஒரே பிளேலிஸ்ட்டாக மாற்றி வச்சுருக்கோம். அதுக்கான லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது, எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் அதை பார்த்துருங்க. இதற்கான பதில் குறில் நே அப்படின்னாலும் வறுமையை குறிக்கும், நை என்றாலும் வறுமையை குறிக்கும், பா என்றாலும் வறுமையை குறிக்கும், நோ என்றால் வறுமையை குறிக்காது. வறுமை என்பதை குறிக்காத ஒரு எழுத்து ஒரு மொழி நெடில் நோ. அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, ஆகாயம் விசும்பு என்பதன் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? ஆகாயம் விசும்பு இதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி குறில் வி. வி அப்படின்னா ஆகாயத்தையும் குறிக்கும், விசும்புனா வானம் அதையும் குறிக்கும். அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வி, கடைசி கேள்விங்க. காலை என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? காலை என்பதை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி நெடில் சே. சேனா காலையை குறிக்கும். அவ்வளோதான் நண்பா, இந்த வீடியோவில் இருபத்தைந்து கேள்வியை பார்த்துட்டோம். இதே மாதிரி அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்குது. டெய்லியுமே இருபத்தைந்து இருபத்தைந்து ஒரு எழுத்து ஒரு மொழிகளை கற்றுக்கிட்டோம்னா ஒரு அஞ்சாறு நாளில் கம்ப்ளீட் பண்ணிடலாம், சரிங்களா? சரி, ஓகே நண்பா, அடுத்த வீடியோக்கான லிங்க்கை நான் எண்டு ஸ்க்ரீன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், அதையும் பார்த்துருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.